காலை வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நல்லாவே இருக்கணும். எல்லாருமே ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. இன்றைக்கி வந்து மொதல் வாரம் சனிக்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமையில் போன வாரமும் வந்துருச்சு புரட்டாசி, பட் இருந்தாலும் மொதல் சனிக்கிழமை. ஸோ எல்லோரும் விரதம் இருப்பீங்களா? நானுமே விரதம் இருப்பேன். ஆனால் பசங்களை வச்சுக்கிட்டு இருக்க முடியல. பசங்க வந்து நான்வெஜ் ப்ரியராக இருக்காங்க. ஸோ அதனால் இருக்க முடியல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன் அப்படின்ட்டு போன வாரமும் விட்டாச்சு. அப்புறம் இந்த வாரமும் இருக்கேன், கம்முன்னு பார்ப்போம். அது இன்றைக்கி வீடியோ இல்லை, புரட்டாசியை பற்றி வீடியோ இல்லை, இன்னொரு வீடியோ. ஸோ நான் இப்போ காஃபி குடிச்சிட்டு இருந்தேன். வேலையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் காஃபி குடிக்கலாம்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் தம்பி வந்தா அப்படியே அந்த பையனுக்கு என்னென்னு இருந்தால் ஒரு இருபது வயசு அந்த மாதிரி இருக்கும். ஒரு ஃபைல் எடுத்து வந்துட்டு இந்த மாதிரி இல்லாப்பட்ட குழந்தைங்களுக்கு நாங்கள் செய்கிறோங்க்கா, ஏதோ உங்களால் முடிஞ்சது செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது உண்மையாக தான் நீங்கள் செய்கிறீங்களா அப்படின்னு நான் கேட்டேன் ஒரு வார்த்தை. அக்கா உண்மைதான்க்கா, நீங்கள் போய் நெட்லலாம் வந்து கூகுளில் அடிச்சு பாருங்க அப்படின்னு. நான் எதுவுமே அதை வந்து பெருசாக வந்து எதுவுமே நான் பார்க்கல. ஒரு இருபது வயசு பையன் வயசு பையன், ஸோ படிக்கிற பையனாக கூட இருக்கலாம், கொஞ்சம் நீட்டாக தான் இருந்தான், டிப்டாப்பாக இருந்தான். அது உண்மையாக கூட இருக்கலாம், இல்லை பொய்யா இருந்தாலுமே அது அவன் வயிற்றுக்கு தான் சாப்பிட்றதுக்கு, இல்லை அவன் குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்கு தான் ஏதோ ஒன்று பண்ணுவான். இல்லை சப்போஸ் நிஜமாவே அந்த குழந்தைங்க அப்படி தான் வந்து இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது செய்கிறதுங்கிறது நல்ல விஷயந்தான். ஸோ அதனால் என்னால் முடிஞ்சது ஒரு நூறுரூபா கொடுத்தேன். வாங்கிட்டு போயிட்டான். அக்கா கொஞ்சம் ஒரு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடாக கொடுங்கக்கா அப்படின்னா, இல்லை கண்ணா என்கிட்ட ஹண்ட்ரட் தான் இருக்குது, நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தேன். ஸோ சந்தோஷமாக வாங்கிட்டு போயிட்டான். வேறு எதுவுமே பேசல, தேங்க்யூக்கா சொல்லிட்டு போயிட்டான். ஸோ என்ன சொல்கிறதுனா, நம்மளால் ஏதோ முடிஞ்சது. நிஜமாக அவனுக்கு அந்த மாதிரி பிள்ளைகளுக்கு ஹெல்ப் பண்ணுறவங்களா கூட இருக்கலாம், சேரிட்டியாக கூட இருக்கலாம், இல்லை வந்து ஏன்னா எனக்கு அந்த மாதிரி நிறைய பேர் செஞ்சுருக்காங்க, அதனால் நான் செய்கிறேன். அதனால் அதுதான் வீடியோ. ஸோ அது உண்மையா பொய்யா அதெல்லாம் நினச்சி ஆராயிங்காதீங்க. உங்களால் முடிஞ்சால் செய்யுங்க, முடியலன்னா இல்லைப்பா என்கிட்ட இல்லைன்னு சொல்லிடுங்க. எல்லாருனாலையும் ஒரு ஒரு ஐம்பது ரூபாவாவது கொடுக்க முடியும், இல்லை ரொம்ப முடியலன்னா ஒரு பத்து ரூபாயாவது கொடுக்க முடியும். கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்கள். இதை ஏன் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் தெரியாமல் நிறைய விஷயங்கள் செய்கிறேன். இருந்தாலும் மே மோஸ்ட்லி வந்து நான் யார்கிட்டையும் அதிகமாக காசு கொடுக்க மாட்டேன். காசு கொடுத்து யாரையுமே சோம்பேறியாக்கக்கூடாது. ஸோ காசு கொடுக்காம அவங்களுக்கு அந்த தேவை என்ன, பசிக்குதா நீங்கள் சாப்பிட்றீங்களா, அவங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணுமா, காஃபி வேணுமா, டீ வேணுமா, அந்த மாதிரி கேட்டு வாங்கி கொடுத்துருவேன். அதோட பிஸ்கட் ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்துருவேன். இது வெளியே போனால் கேஷுவலாக நடக்கிறது. ஒரு சில சமயம் வந்து ரொம்ப மூட் அப்செட்டில் இருக்கேன், என்கிட்ட இருந்தாலுமே சில நேரம் இல்லை போம்மா அப்படின்றவேன். அதான் என்னோடய மூட் அப்செட்டிங், என்னோடய மூட் ஸ்விங்ஸை பொறுத்து. ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மனசார அதை செய்யுங்க. நம்மளும் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக செய்யாதீங்க. மனசார செய்யணும்னு நினச்சி செஞ்சீங்க அப்படின்னாவே நம்ம நல்லாயிருப்போம். நம்ம உலகத்துலேயே வந்து போதும் போதும் போதும், இதுக்கு மேலே நம்ம முடியவே முடியாதுன்னு சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை வயிற்றுல இருக்க பசி, வயிற்று பசி மட்டும்தான். இந்த வயிற்று பசியை நினச்சி போகிறதுக்கு வயிறார சாப்பாடு போடுங்களேன், அவங்க மனசார வாழ்த்துவாங்க. அதுதான் உண்மை. நம்ம வயிறார சாப்பிட்டோம்னா, அப்பா இப்போ தான் சாப்பிட்டேன், உயிர் வந்தது, நீ நல்லா இருக்கணும்ப்பா, நல்லா இருக்கணுமா, உன் பிள்ளைங்க குட்டிங்களாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அது போதும் நமக்கு. கோயிலில் கொண்டு போய் கோடி கோடியாக கொட்டுறதுக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சுட்டு போகலாம். ஸோ அதுக்காக நீ கோயிலில் போனால் உண்டியில் காசு போட மாட்டேன்னா கேட்காதீங்க. போடுவேன், உண்டியில் போடுவேன், உண்டியில் மட்டும் போடுவேன். புரியும் உங்களுக்கு? ஸோ முடிஞ்ச அளவுக்கு நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். பின்னாடி நமக்கு நாலு பேர் ஆயிரம் பேர் ஆயிரம் விதமாக நம்மளை பற்றி புரணி பேசுவாங்க. அவள் கோவக்காரி, சண்டைக்காரி, அசிங்கமாக பேசுவா, ஓ ஒஸ்ட்டு கேரக்டர் அப்படி இப்படின்னு. இருந்தாலும் என் மனசாட்சிக்கு நான் இப்படி தான், நான் இப்படி தான் இருக்கேன், இப்படி தான் கடைசி வரைக்கும் இருப்பேன். ஓகேவா? எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும், எல்லாருமே ஹாப்பியாக இருக்கணும். நிச்சயமில்லாத வாழ்க்கையில் அடுத்தடுத்த நொடிகள் சந்தோஷமாக இருக்கிறத அனுபவிச்சுட்டு போகணும். கோவமாக கத்திரணும், சந்தோஷமாக அனுபவிச்சிடணும், அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் யாருக்கோ ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ம் thank you, by மக்களே.